நேற்று மாலை நான்கு மணி முதல் இன்று மாலை மூன்று மணி வரையான காலப்பகுதியில் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட ஐம்பது பேர் கிண்ணியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது கிண்ணியா வைத்தியசாலையில் நூற்று பதிமூன்று டெங்கு நோயாளர்கள் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
கிழக்கு மாகாணத்தில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் டெங்கு காய்ச்சலினால் மூவாயிரத்தி அறுநூற்றி ஐந்து பேர் பீடிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் கிண்ணியாவில் மாத்திரம் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி எண்பத்தி எட்டு பேர் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டுள்ளனர். கிண்ணியாவில் தொள்ளாயிரம் பேர் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை நகர பகுதியில் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது பேரும், மூதூரில் நானூற்றி பதினெட்டு பேரும், உப்புவெளியில் இருநூற்றி இருபத்தி ஆறு பேரும் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் கிண்ணியாவைச் சேர்ந்த ஒன்பது பேரும், குறிஞ்சாங்கேணியைச் சேர்ந்த மூன்று பேரும், குச்சவெளி பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்துள்ளதாக மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் குறிப்பிட்டார். இதேவேளை கிண்ணியா கல்வி வலயத்தில் உள்ள அறுபத்தி ஆறு பாடசாலைகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன.
கடந்த வாரம் எங்களுடைய பிரதேசத்தில் இந்த நோயினுடைய தாக்கத்தின் உக்கிரம் பதிமூன்று பேரை காவு கொண்டது. அதில் இரண்டு மாணவர்கள், இளம் மாணவர்களும் உட்பட்டிருந்தார்கள். இதன் காரணமாக கடந்த வாரத்தில் ஏற்பட்ட மாணவர்களின் வருகை குறைவு, ஆசிரியர்களின் வருகை குறைவு காரணமாக இந்த பாடசாலையை மூன்று நாளைக்கு தற்காலிகமாக மூடுவதற்கு தீர்மானம் எடுத்தோம். இது கடந்த புதன்கிழமை, இன்று, நாளை என்று பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழாம் தேதிகளில் இந்த பாடசாலை மூடப்பட்டிருக்கும்.
இன்று முப்படையினர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் இணைந்து கிண்ணியாவில் சுத்திகரிப்பு பணிகளில் ஈடுபட்டனர். இதேவேளை நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் டெங்கு வேகமாக பரவி வருவதாக சுகாதார அமைச்சின் புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன.
எங்களது வீடும் வீடு சார்ந்த சுற்றாலையில் நாங்கள் கட்டாயம் மிகவும் துப்புரவாகவும் இந்த நுளம்பானது பெருகுவதற்குரிய இடங்களை அடையாளம் காண்டு அதை அழித்து அதை இல்லாமல் செய்து செய்யும் இடத்து தான் நாங்கள் இதை முற்று முழுதாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம்.
நுளம்பு பெருக முடியுமான பல இடங்களை அடையாளம் கண்டுள்ளதாகவும் நுளம்பின் வாழ்க்கை வட்டத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம் காரணமாகவே அதிகளவிலான டெங்கு நுளம்புகள் பரவி வருவதாகவும் தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் பிரதிஷீலா சமரவீர தெரிவித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை ஒன்று மற்றும் நான்கு என்ற வைரஸை நாட்டில் பரவியதாகவும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இரண்டாம் இலக்க வைரசுக்கு மாறியுள்ளமை தீவிர நிலைமைக்கு காரணம் என அவர் குறிப்பிட்டார். இதேவேளை திருகோணமலை கிண்ணியா பகுதியில் அதிகளவில் பரவிவரும் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்துவதற்கு விசேட வைத்திய நிபுணர்கள் இரண்டு பேரை அந்த பகுதிக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கொள்கலன்களில் பொருத்தப்பட்டுள்ள விசேட சிகிச்சை பிரிவு ஒன்றையும் கிண்ணியாவுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் பிரதிப்பணிப்பாளர் டாக்டர் அமல் ஹர்ஷ டி சில்வா குறிப்பிட்டார்.